நாமக்கல் மாவட்டம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் சோழி பிரசன்ன ஜூம் வகுப்பு.
வகுப்பு தொடங்கும் நாள் 9/10/2024 புதன்கிழமை இரவு 7:32 மணி முதல் இரவு 9 மணி வரை.
10 நாட்கள் தொடர் வகுப்பு.
சேவை கட்டணம் ரூபாய் 3200 மட்டுமே.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சோழி பிரசன்னம் என்றால் என்ன?
சோழி பிரசன்னம் பார்க்கும் முறைகள்,
சோழியை சுத்தம் செய்யும் முறைகள்,
பாவம் சாபம் தோஷங்களை எப்படி பார்ப்பது,
குடும்ப பிரசன்னம் பார்ப்பது எப்படி,
குலதெய்வ குற்றம் கோபம் அருள் உண்டா இல்லையா என அறிதல்,
சோழிக்கு மந்திர உரு ஏற்றுதல் முறை,
வாக்குச்சித்தி பெற செய்ய வேண்டிய அணுகுமுறைகள்,
சோழியை வைத்து கடந்த நிகழ்கால எதிர்கால பலனை சொல்லுதல்,
சோழியை வைத்து அழகாக தெளிவாக பலன் எடுக்கும் முறை கற்றுத்தரப்படும்.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட 108 சோழிகள் வழங்கப்படும்.
வகுப்பு தினசரி இரவு 7:32 மணி முதல் இரவு 9 மணி வரை 10 நாட்கள் நடைபெறும்.
வீடியோ பதிவுகள் ரகசிய குறியீடுகள் மூலம் வழங்கப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd MA PhD astro அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மேலும் தொடர்புக்கு உயர்திரு MR Purushothaman அவர்கள். செல் நம்பர் 9751888532 மற்றும் 9.